சந்தோஷம் இருந்துச்சு, இயேசுவை வரவேற்றுச்சு. எப்படி? நட்சத்திரம் தோன்றினது, பெரிய வெளிச்சம் உண்டாச்சு, தூதர்கள் தோன்றினார்கள். இயற்கை இயேசுவை வரவேற்றது, இயற்கை இயேசுவை ஏற்றுக்கொண்டது. ஓகே, ஃபர்ஸ்ட் இயற்கை இயேசுவை ஏற்றுக்கொண்டது, வரவேற்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேய்ப்பர்கள் இயேசுவினுடைய பிறப்பை ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் வந்து தரிசித்தார்கள், இயேசுவை ஏற்றார்கள். அடுத்ததாக சாஸ்திரிகள், அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா பணிந்து கொள்ளும்படியாக கிஃப்டோட வந்தாங்க. பொன்னும் வெள்ளியுமான கிஃப்டோட இயேசுவை பணிந்து கொள்ள அவர்களும் கிறிஸ்துவின் பிறப்பை ஏற்றுக்கொண்டவர்களாய் வரவேற்கிறவர்களாய் கடந்து வந்து இயேசுவை தரிசித்தார்கள். இயற்கை இயேசு கிறிஸ்துவை பிறப்பை ஏற்றுக்கொண்டது, மேய்ப்பர்கள் ஏற்றுக்கொண்டனர், சாஸ்திரிகளும் ஏற்றுக்கொண்டனர். ராஜா ராஜாவுக்கும் அறிவிக்கப்பட்டது. ஏரோது ராஜா, அங்க என்னாச்சு? மிகுந்த சந்தோஷம் அந்த இடத்துல வரவே இல்லை ராஜாக்கு. ராஜாவுக்கு என்ன வந்துச்சு தெரியுமா? பயம் ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ராஜாவால முடியல. இயற்கை ஏற்றுக்கொண்டது, மேய்ப்பர்கள் ஏற்றுக்கொண்டனர், சாஸ்திரிமார்களும் ஏற்றுக்கொண்டனர். ராஜா ஏரோது ராஜாவால இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு இங்க வந்திருக்கிற நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இயேசு கிறிஸ்து எனக்காக தான் பிறந்தார்னு எத்தனை பேர் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள போறீங்க?